யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு ஸ்ட்ரெச்சஸ் பண்றது மூலமா நம்ம உடம்புல இருக்கிற வலிகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நான் எந்த மாதிரியான எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தர போறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தொடங்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற எக்ஸசைஸ், காதில் இப்படி கை வச்சுக்கிங்க. இந்த கையை இப்படி வச்சுட்டு கழுத்தை இப்படி சாய்க்கணும். நீங்க இப்படி சாய்ச்சிட்டு ஃபோர்டீன் டைம்ஸ் நீங்க வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. நார்மல் பொசிஷன் வந்துட்டு மறுபடியும் இந்த சைடு. ஸோ இந்த கழுத்து எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணும்போது இந்த இடத்துல இருக்கிற வலிகள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, கை இப்படி பின்னாடி கட்டிக்கிங்க, தலையில் வச்சு இந்த மாதிரி கழுத்தை பெண்ட் பண்ணணும். ஃபோர்டீன் கவுண்ட் பண்ணிக்கணும். இப்படி பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, உங்கள் உடம்பை ஃப்ரீயாக வச்சுக்கிங்க. ஃப்ரீயாக வச்சுட்டு உங்கள் காலை ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டு கையை ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணணும். மெதுவாக ரொட்டேட் பண்ணணும். இதை டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஷோல்டர் பெயின்லாம் கொஞ்சம் சரியாகும். இந்த கை வலி இதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், இந்த கழுத்தில் இருக்கிற வலியும் ஷோல்டரில் இருக்கிற வலியும் சரி பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் தான். எப்படின்னு பாருங்கள். உங்கள் உடம்ப இந்த பக்கம் டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணும்போது உங்கள் ரெண்டு கையும் இப்படி ஷோல்டர் இப்படி தூக்கணும். எப்படின்னு பாருங்கள். இப்படி டேர்ன் பண்ணிட்டோம். திரும்பவும் இந்த பக்கம் டேர்ன் பண்ணிட்டோம். இதை வந்து டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும்.
நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, நம்ம எப்பயும் முன்னாடி இப்படி கை கட்டுவோம் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு பின்னாடி கை கட்டணும். உங்களோட உடம்பை மட்டும் நீங்கள் டர்ன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்கள் வந்து டர்ன் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் எதுக்காக பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய வலிகளை வந்து இது சரி பண்ணும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, உங்கள் கையை இப்படி பின்னாடி இந்த இடத்துல ஒரு கை இப்படி முதுகில் வச்சுக்கோங்க. இந்த கையை எடுத்து இந்த பக்கம் இப்படி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இப்படியே நீங்கள் இருக்கணும். இது ஒரு டுவெண்ட்டி ஒன் கவுண்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டு அடுத்தது இந்த கை இப்படி பின்னாடி வச்சுட்டு இந்த கையில் இதை லாக் பண்ணிக்கணும். சேம் அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன் கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் இருக்கிற வலிகள், அப்புறம் கழுத்து வலி, இந்த சைடில் இருக்கிற ஏற்படக்கூடிய வலிகள், இது எல்லாமே சரியாகும். அடுத்த எக்ஸசைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய அடுத்த பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, சிரிப்பு மூலமாக நம்ம மனசையும் நம்ம உடம்பையும் எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிரிப்பு எக்ஸசைஸ் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க எல்லாருமே கீழே கமெண்ட் பாக்ஸில் சிரிப்பு அப்படின்னா லாஃப் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் இடுப்பில் இப்படி கை வச்சுக்கோங்க. உங்கள் உடம்பை இப்படி பெண்ட் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ மெதுவாக பண்ண முடியுமோ அவ்வளோ மெதுவாக நீங்கள் பண்ணலாம். ஸோ டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கிங்க. அப்படியே வந்து இடுப்பை ரொட்டேட் பண்ணணும். சேம் அப்படியே ஆப்போசிட் சைடு ரொட்டேட் பண்ணணும்.
யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி டாக்டர்ஸ் இன்டர்வியூ ஆகட்டும், இது எல்லாமே நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற யோகம் நலமுடன் அப்படின்ற யூடியூப் சேனலில் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. எப்படி யோகம் ஃபிட்னஸ்க்கு உங்களுடைய ஆதரவு இருந்துச்சோ அதே மாதிரி தான் யோகம் நலமுடன் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம யோகம் நலமுடன் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், உங்கள் உடம்பை எந்த அளவுக்கு பின்னாடி பெண்ட் பண்ண முடியுமோ பெண்ட் பண்ணிக்கங்க. உடம்பை ஃப்ரீயாக விட்டு பெண்ட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஒன் டைம் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கங்க. ஒன், சேம் அதே மாதிரி சேம் இந்த பக்கம் one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one. இந்த எல்லா சைடும் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடு இப்படி பெண்ட் பண்ணணும். இப்போ பண்ண எக்ஸசைஸ் எதுக்காக பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையிலேருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே சரியாகும். அதுக்காக தான் இந்த எக்ஸசைஸ் பண்ணது. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது உங்கள் ரெண்டு கையும் வந்து ரொட்டேட் பண்ணணும். எப்படின்னு பாருங்கள். இது ஒரு செவன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு முடிச்சுட்டு சைடில் எப்படி திரும்பி நின்று அதை முடிச்சுட்டு இந்த சைடு திரும்பிக்கிங்க. இப்படி திரும்பி நின்று மூணு சைடும் வந்துட்டு கை ரொட்டேட் பண்ணுறது செவன் செவன் டைம்ஸ் இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் காலுக்கான எக்ஸசைஸ் எப்படின்னு பாருங்கள். காலை வந்து மெதுவாக மேலே தூக்கணும். மேலே தூக்கி மெதுவாக இறக்கணும். உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ மெதுவாக இறக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மெதுவாக இறக்கணும். நான் வீடியோக்காக கொஞ்சம் வேகமாக பண்ணுறேன். அதே மாதிரி தான் இதை முடித்ததுக்கப்புறம் இந்த பாதம் இருக்கு இல்லையா, இதை வந்து ரொட்டேட் பண்ணணும். இது ஒரு செவன் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இந்த காலை அடுத்து ரொட்டேட் பண்ணணும். அப்படியே ஆப்போசிட். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் சைடில் திரும்பி நிற்கிறேன். இந்த காலை பிடிச்சிட்டு ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்கள் கவுண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த கால். உங்களால் நின்று தனியாக பண்ண முடியலன்னா ஏதாவது செவுரு இல்லை திட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிட்டு நீங்கள் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம்.
என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற வலிகளை சரி பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான் இது. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக வீட்டில் பண்ணுங்கள். உங்கள் உடம்புல இருக்கிற வலிகளை போக்கி உங்கள் உடம்பை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி யோகா பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.